அன்பே உருவான இறைவா, இந்த வருடாந்திர தவ ஒழுக்கத்தின் வழியாய் கிறிஸ்துவின் மறைபொருளை உணரவும் அந்த அனுபவத்தில் ஆழம் பெறவும் நீர் தருகிற கருணைக்காக நன்றியப்பா. அந்த அனுபவத்தின் ஆற்றலால் நாங்கள் உள்ளொளி பெற்று நல்வழியில் நடக்கவும் இறை அனுபவத்தை பெறவும் அயலாரோடு பகிரவும் எம்மை ஆசிர்வதித்து காத்தருளும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, இந்த வருடாந்திர தவ ஒழுக்கத்தின் வழியாய் கிறிஸ்துவின் மறைபொருளை உணரவும் அந்த அனுபவத்தில் ஆழம் பெறவும் நீர் தருகிற கருணைக்காக நன்றியப்பா. அந்த அனுபவத்தின் ஆற்றலால் நாங்கள் உள்ளொளி பெற்று நல்வழியில் நடக்கவும் இறை அனுபவத்தை பெறவும் அயலாரோடு பகிரவும் எம்மை ஆசிர்வதித்து காத்தருளும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, இந்த வருடாந்திர தவ ஒழுக்கத்தின் வழியாய் கிறிஸ்துவின் மறைபொருளை உணரவும் அந்த அனுபவத்தில் ஆழம் பெறவும் நீர் தருகிற கருணைக்காக நன்றியப்பா. அந்த அனுபவத்தின் ஆற்றலால் நாங்கள் உள்ளொளி பெற்று நல்வழியில் நடக்கவும் இறை அன்பே உருவான இறைவா, இந்த வருடாந்திர தவ ஒழுக்கத்தின் வழியாய் கிறிஸ்துவின் மறைபொருளை உணரவும் அந்த அனுபவத்தில் ஆழம் பெறவும் நீர் தருகிற கருணைக்காக நன்றியப்பா. அந்த அனுபவத்தின் ஆற்றலால் நாங்கள் உள்ளொளி பெற்று நல்வழியில் நடக்கவும் இறை அனுபவத்தை பெறவும் அயலாரோடு பகிரவும் எம்மை ஆசிர்வதித்து காத்தருளும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, இந்த வருடாந்திர தவ ஒழுக்கத்தின் வழியாய் கிறிஸ்துவின் மறைபொருளை உணரவும் அந்த அனுபவத்தில் ஆழம் பெறவும் நீர் தருகிற கருணைக்காக நன்றியப்பா. அந்த அனுபவத்தின் ஆற்றலால் நாங்கள் உள்ளொளி பெற்று நல்வழியில் நடக்கவும் இறை அனுபவத்தை பெறவும் அயலாரோடு பகிரவும் எம்மை ஆசிர்வதித்து காத்தருளும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, இந்த வருடாந்திர தவ ஒழுக்கத்தின் வழியாய் கிறிஸ்துவின் மறைபொருளை உணரவும் அந்த அனுபவத்தில் ஆழம் பெறவும் நீர் தருகிற கருணைக்காக நன்றியப்பா. அந்த அனுபவத்தின் ஆற்றலால் நாங்கள் உள்ளொளி பெற்று நல்வழியில் நடக்கவும் இறை.